Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், எதை எதை செய்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களும் நம்ம வீடியோல இருக்கு. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியுங்கிறதுனால எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ 12 ராசிகளுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பலன் தருவதாகவே அமையுங்க, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கமெண்ட் வந்து எங்களுக்கு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Happy birthday friends. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இரண்டு விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான கிரக மாற்றங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு துணை நிற்கும். அது என்ன சிம்பிளான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களது கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கான நன்மைகள் கண்டிப்பாக உங்களை வந்து அடைந்தே தீரும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்தே தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தசமி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் இத்தகைய கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. எப்போ நமக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். மறக்காம இந்த வீடியோவை நீங்க இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கிறதுனால நீங்கள் சில முக்கியமான 4 விஷயங்கள் மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா போதும், இன்றைய தினத்தை சூப்பராக மாற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. எல்லா விஷயத்திலும் புன்னகை நீங்கள் செய்யணும். புன்னகை செய்வதுதான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல அருமருந்தாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் நெருக்கமான சில உறவினர்கள் வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுங்க. உங்களது ரகசியங்களை மிக மிக இன்னும் ரகசியமாக நீங்கள் வச்சுக்கணுங்க. யார்கிட்டையும் வெளியே சொல்லக்கூடாது. இவர் நம்ம நண்பர் தானே, இவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நல்லா இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலரை ஒருவேளை விலகி தனியாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களது காதல் நினைவுகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இரவு நேரங்களில் இன்றைய தினம் தொலைபேசியில் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் பேசக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. புதிய புதிய திட்டங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவசரமாக முடிவெடுக்க வேண்டாங்க. அது புத்திசாலித்தனம் கிடையாது. இப்பொழுது நீங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டமம் எப்போ முடியுதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது உங்களது வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் இந்த இரண்டையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்குங்க. உங்களுக்கு எந்த வேலையில் நல்ல அனுபவங்கள் இருக்கோ ரெகுலராக ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் எந்த தடையுமின்றி தொடர்ந்து செய்யலாம். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் இந்த 4 விஷயங்கள் என்னன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக பேராசைப்படக்கூடாதுங்க. உங்களை நிறைய பேர் ஏமாற்ற காத்திருக்காங்க. பேராசை காட்டி உங்கள் பணத்தை வந்து பிடுங்கிடுவாங்க. ஸோ இந்த 1 கோடி ரூபா நீங்கள் இதில் வந்து பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10,000 ரூபா போட்டால் கூட போதும், ஒரு வருஷத்தில் உங்களுக்கு 1 கோடி ரூபா வந்துருங்கிற மாதிரி நம்ப முடியாத நிறைய ஆஃபர் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்புறம் 10,000 வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள பார்க்கவே முடியாது, நீங்கள் அவங்க ஓடி போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி உங்களை பணத்தை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால எந்த விதமான சூழ்நிலையும் புதிய புதிய முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டாங்க. எதையும் நம்பி யாரும் நம்பி நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. இதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சிரித்து பேசக்கூடிய நண்பர்கள் கூட இன்னைக்கு நீங்கள் நம்ப வேண்டாம் நண்பர்களே. அவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த தினம் இதை மட்டும் நீங்கள் தவறாமல் கடைபிடிங்க. இரண்டாவதாக பயத்தை மனசில் வச்சுக்கூடாதுங்க. தேவையில்லாத சில விஷயங்கள், நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரியும் அதனால என்ன பண்ணுறதுன்ட்டு நீங்கள் அதுக்கு உண்டான பிளானை பண்ணுற மாதிரியுமான ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால் அதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் வழக்கமான வேலையை மட்டும் செய்யுங்க. சந்தோஷமாக உங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. சூப்பரான நாளாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. மூன்றாவதாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியங்க. கொஞ்ச நேரம் கோபம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதுனால நீங்கள் தியானம், இறை வழிபாடு, யோகா போன்றவற்றை செய்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நாலாவதாக பேச்சுக்களை ரொம்ப கவனமாக வேணுங்க. எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் கனிவோட பேச முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருந்துறது இன்னும் ஈவன் பெட்டராக இருக்குங்க. ஸோ நீங்கள் பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் மட்டும் அளவாக பேசுங்க. மற்றபடி பேசவே வேண்டாம். யாரு கூடயும் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தினாலும், மற்றவர்கள் வேண்டும்னே சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தினாலும் நீங்கள் அமைதியாக உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கான நேரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை புதன்கிழமை மாலை 4:58 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கிடுதுங்க.
ஸோ இந்த நாளையுமே கடைபிடிங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். இது தவிர காரியங்கள் லேட் ஆகலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சீக்கிரமாக முடியும்னு நினச்ச காரியம் கூட லேட் ஆகலாம். செலவுகள் வந்து சீக்கிரம் கம்மியாக முடிச்சலாம்னு நினச்ச செலவுகள் கூட பெரிதாக செலவாக மாறி நிற்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகலாம். எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த 4 விஷயத்தில் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்னென்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணுங்கள். க்ரீம் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பேச்சுக்களில் கொஞ்சம் நிதானம் இருந்தால் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. வியாபாரத்தில் இன்றைய தினம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை பெற முடியுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்களை மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைச்சு நேரத்தை வீணாக்காதீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாங்க. அதனால சேவிங்ஸ் கொஞ்சம் குறையலாம். ஆனால் நிலைமை சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஒரு திருப்தி இல்லாத மனநிலையே இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அது விரைவிலே மாறிடுங்கிறதுனால நீங்கள் அதற்காக பெரிதளவில் மனசை வந்து வருத்திக்க தேவையில்லைங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் சில மாற்றங்கள் வந்து நடைபெறுங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் மனதை வந்து சில விஷயங்களை வந்து மாற்றுங்க. ஸோ மனசு மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நல்ல வகையிலாக இருந்தால் மட்டும் நீங்கள் மனசை மாற்றிக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மருந்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தகுந்த ஆலோசனை பெறுவதன் மூலமாக உடல் நலத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நினைத்து பயந்து கொள்ள தேவையில்லைங்க. விரைவிலேயே உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாறிவிடும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய rasi palanகளையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.